நாங்கள் நாக்குப்பட்டா படுகர் நலசங்க சார்பாக உதகை நகராட்சியை மாநகராட்சியாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அரசாங்கத்தினால். அதை நாங்கள் அதுக்கு உண்டான எந்தெந்த கிராமம் தேவைப்படுறதோ, அதாவது சித்தலாறு, கேத்தி, நஞ்சநாடு, உள்ளத்தி 4 கிராம மக்களை இங்கு வரவழைத்து நாக்குப்பட்டு நலசங்க சார்பாக நாங்கள் ஒரு டிஸ்கஷன் செய்தோம். அதன்படி இது மாநகராட்சி ஆவதை உண்மையாக கண்டிப்பதாக முடிவு எடுத்திருக்கிறோம். அதாவது என்னென்ன பாதிப்பு என்பதை அவரது நம்ம செக்ரட்டரி அவர்கள் சொல்வார்.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். நாக்குபட்டா படுகர் நல சங்கம் கூட்டம் ஒய்பிஏ அரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் ஏற்கனவே ஜூன் 13 அன்று உதகை நகராட்சி ஒரு தீர்மானத்தை அரசாங்கத்துக்கு அனுப்பியுள்ளது. அதில் நமது நகராட்சியை மாநகராட்சியை மாற்றுவதற்காக முதலில் நாம் இந்த நகராட்சிக்கு ஒரு கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நகராட்சிக்கு உட்பட்ட 36 வார்டுகளை நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம், உங்களுக்கு அதிகாரம் உண்டு. நீங்கள் கேத்தி, நஞ்சநாடு, இத்தலாறு, தொட்டபெட்டா, நமது உள்ளத்தி போன்ற கிராம பஞ்சாயத்துகளை கேட்காமல், எந்த கருத்தும் கேட்காமல் நீங்கள் அரசாங்கத்துக்கு மாநகராட்சியை மாற்றுவதற்கு கடும் கண்டனத்தை நாங்கள் நாக்குபெட்டா படுகர் நல சங்கம் இங்கே பதிவு செய்கிறோம். ரெண்டாவதாக, இந்த நீலகிரி மாவட்டம் ஏற்கனவே ஏறக்குறைய 74% விவசாய பூமியாக இருக்கும் பொழுது இந்த ஒரு நகராட்சியை மாநகராட்சியை மாற்றுவதற்கு நம்மளுக்கு டேக்ஸ் டபுள் ஆகுது. லிவிங் காஸ்ட்டு பெர் கேபிட்டல் பொதுவாக ஒரு மாநகராட்சியை மாற்றணும் அப்படின்னா நிறைய மக்கள் தொகை இருக்கணும், நிறைய தொழிற்சாலைகள் இருக்கணும், வணிகம் இங்கே நிறையா நடக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு சிமிட்டமும் இல்லை. ரெண்டாவது, இங்கே ஒயில் லைஃப் அட்டாக் இருக்குது. ஏற்கனவே நீலகிரியில் 400 கிராமம் ஒரு கலாச்சார சேர்ந்த ஏற்கனவே ஆதிவாசி பட்டியலிருந்து அந்த இதில் போகும்போது இப்போ நீங்கள் திடீர்னு இதை மாநகராட்சியாக மாத்திரை என்ன சொல்கிறது இதில் நிறைய ஒரு 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இதில் பாதிப்பு, குறிப்பாக விவசாயிகள். ஏற்கனவே டீ இலைக்கு தேயிலைக்கு நாங்கள் ரேட் இல்லை அப்படின்னா நிறைய அரசாங்கத்தோட போராடி இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா லிவிங் காஸ்ட்டு, நாளைக்கு ரியல் எஸ்டேட்டுக்கு அத்தனை விவசாய பூமியும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டிமெரிட் நிறையா இருக்குது. இப்போது 1-2 அரசாங்கம் ஊழியர்களுக்கு வேணும்னா இது மாநகராட்சியாக மாற்றும் போது அவங்களுக்கு ஹெச்ஆர்ஏலேருந்து இப்போ கலெக்டர் இருக்காங்கன்னா அவங்க சம்பளத்திலேருந்து அரசு ஊழியர்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைக்குமே ஒழிய ஓவராயில் விவசாயிகளுக்கான இதில் நிறைய பாதிப்புகள் இருக்கிறதுனால நாங்கள் சம்பந்தப்பட்ட ஐந்து பஞ்சாயத்துடைய கிராம மக்களை இன்று அழைத்து அவர்களுடைய கருத்தை கேட்கும்போது அனைவரும் ஒருமித்த கருளாக இந்த நகராட்சியை மாநகராட்சியை மாற்றுவதற்கு அவர்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு இல்லை, எங்களுக்கு இது பாதகமாக இருக்கிறது. இது இந்த கட்டத்திலே நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் அரசாங்கத்திற்கு நகராட்சியால் அனுப்பப்பட்ட தீர்மானத்தை எக்காரணத்துக்கொன்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த வகையிலே நீங்கள் மேற்கொண்டு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தால் இந்த கிராம பஞ்சாயத்துகளை இணைத்து ஒரு மாபெரும் போராட்டம் நாக்குபெட்டா படுகர் நல சங்கம் கண்டிப்பாக நடத்தும். நாங்கள் லீகலாக, அதாவது வந்து கோர்ட்டு மூலியமாகவும் இதை நாங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருக்கோம் அப்படிங்கிறத உங்கள் வாயில அரசாங்கத்துக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.